வணக்கம் மக்களே, நான் உங்கள் பாலா. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரை கள்ளழகர் கோவில் தான் வந்திருக்கோம். இந்த மதுரையில் இருக்கக்கூடிய கள்ளழகர் கோவிலில் ஏகப்பட்ட தமிழ் திரைப்படங்கள்லாம் எடுத்திருக்காங்க. அந்த வரிசையில் நைன்டிஸில் ரிலீஸ் ஆன சாமி படங்கள், அதாவது அம்மன் படங்கள் எல்லாமே வந்து இந்த மதுரை கள்ளழகர் கோவிலை சுற்றி தான் எடுத்திருப்பாங்க. என்னென்ன படங்கள்லாம் எடுத்திருக்காங்க அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நைன்டிஸில் ரிலீஸ் ஆன நிறைய அம்மன் திரைப்படங்கள் வந்து ராமநாராயணன் அவர்கள் தான் இயக்கியிருப்பார். ராமநாராயணன் அவர்களுடைய இயக்கத்தில் ராம்கி, மீனா, திவ்யா, செந்தில் இவங்க எல்லாரும் சேர்ந்து நடிச்சிருக்கக்கூடிய படம் தான் பாளையத்தம்மன். இந்த பாளையத்தம்மன் படத்தில் வரக்கூடிய ஆடி வந்தேன் ஆடி வந்தேன் அப்படின்ற பாட்டில் ஒரு சில காட்சிகள் இந்த கள்ளழகர் கோவிலில் இருக்கக்கூடிய இந்த கல்தூண் மண்டபத்தில் தான் மீனா டான்ஸ் ஆடுற மாதிரி காட்டியிருப்பாங்க.
கொண்டு கொலுவிருக்கும் அம்மனும் நானே.
இந்த பாளையத்தம்மன் படத்தில் நடிகர் செந்தில் அவர்கள் வந்து செருப்பு கடை போட்டிருக்க மாதிரி காட்டியிருப்பாங்க. அந்த செருப்பு கடை அழகர் கோவிலில் இருக்கக்கூடிய இந்த என்ட்ரன்ஸில் போட்டிருக்க மாதிரி தான் காட்டியிருப்பாங்க.
வினோதினி நந்தினுதே.
இந்த பாளையத்தம்மன் படத்தில் செந்தில் வந்து செருப்பு கடை போட்டிருப்பாரு. அதிலிருந்து வரக்கூடிய வருமானத்தில் ஒரு பகுதியை அம்மனுக்கு வந்து காணிக்கையாக கொடுக்குறதுக்காக வருவார். அப்போ செந்திலை வந்து பூசாரி தடுக்கிற மாதிரியான காட்சிகள் வரும். அந்த காட்சிகளில் இந்த கள்ளழகர் கோவிலுடைய கோபுரம் நல்லாவே காட்டியிருப்பாங்க.
போலேரம்மா போலே.
இந்த பாளையத்தம்மன் படத்தில் பாளையத்தம்மா நீ பாச விளக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பாடல் வரும். அந்த பாடலில் ஒரு சில காட்சிகள் வந்து இந்த கள்ளழகர் கோவிலில் தான் எடுத்திருப்பாங்க. அதுலேயும் இந்த பாட்டில் வந்து சாமி வந்து நிறைய இடத்துல இருக்கிற மாதிரியான காட்சிகள் வரும். அப்போ வந்து இந்த கள்ளழகர் கோவிலுடைய கோபுரம் நல்லாவே காட்டியிருப்பாங்க. இந்த பாளையத்தம்மன் படத்தில் வந்து காணிக்கை போடுறப்ப உண்டியலில் தெரியாமல் குழந்தைய போட்டுருவாங்க. உடனே வந்து அம்மன் வந்து அந்த குழந்தைய தன்னுடைய காணிக்கையை ஏற்றுக்கும். அதனால் அம்மன் அந்த குழந்தைய சுற்றி சுற்றி வரும். அந்த டைமில் ராம்கி வந்து அந்த குழந்தைய அம்மன்கிட்டருந்து பிரிக்கணும் அப்படின்னு சொல்லி மந்திரவாதியை போய் பார்ப்பார். அந்த காட்சிகளில் இந்த அழகர் கோவிலில் இருக்கக்கூடிய மொட்டை கோபுரத்தை நல்லாவே காட்டியிருப்பாங்க. ரம்யா கிருஷ்ணன், கரண், கௌசல்யா, வடிவேலு இவங்க எல்லாரும் சேர்ந்து நடிச்சிருக்கக்கூடிய படம் தான் ராஜகாளி அம்மன். இந்த ராஜகாளி அம்மன் படத்தில் வரக்கூடிய சந்தன மல்லிகையில் தூளி கட்டி போட்டேன் அப்படின்ற பாடலில் ஒரு சில காட்சிகள் இந்த மதுரை கள்ளழகர் கோவிலில் தான் எடுத்திருப்பாங்க. இந்த ராஜகாளி அம்மன் படத்தில் அம்மனை வந்து நீ கல்யாணத்துக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்லிடுவாங்க. சொல்லிவிட்டு சாக்பீஸில் கோடு போட்டு போயிடுவாங்க. அதனால் அம்மன் வந்து அந்த கோட்டை தாண்டி வரமாட்டாங்க. கரனோட கௌசல்யாவுக்கு கல்யாணம் நடந்துடும். அந்த கல்யாண காட்சிகள் எல்லாமே இந்த மதுரை அழகர் கோவிலில் தான் எடுத்திருப்பாங்க. இந்த ராஜகாளி அம்மன் படத்தில் கௌசல்யாவுக்கு கல்யாணம் ஆனதுக்கப்புறம் வடிவேலு வந்து இங்கே தனியாக இருப்பார். அப்போ தங் தங்கச்சி ஞாபகம் வந்துடும். உடனே அவர் வளர்க்குற பாம்புக்கிட்ட நான் போய் தங்கச்சியை பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி பேசியிருப்பார். அந்த காட்சியில் இந்த கள்ளழகர் கோவிலுடைய மண்டபங்களை நல்லாவே காட்டியிருப்பாங்க. இந்த ராஜகாளி அம்மன் படத்தில் கௌசல்யாவை வந்து பாம்பு துரத்திக்கிட்டு வர மாதிரி இருக்கும். கௌசல்யா வந்து அதுக்கு பயந்து ஓடிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ வடிவேல் வந்து இந்த மொட்டை கோபுரத்திட்ட உட்காந்துருப்பாங்க. இந்த காட்சிகள் எல்லாமே வந்து கள்ளழகர் கோவிலில் இருக்கக்கூடிய இந்த மொட்டை கோபுரத்திட்ட தான் எடுத்திருப்பாங்க.
இந்த ராஜகாளி அம்மன் படத்தில் நிழல்கள் ரவி வந்து ஒரு மந்திரவாதியாக இருப்பார். அப்போ அவர் வந்து ஒரு சி ஒரு சீனில் வந்து மந்திரம் போடுற மாதிரியான காட்சிகள் இருக்கும். அந்த காட்சிகளும் வந்து இந்த கள்ளழகர் கோவிலில் இருக்கக்கூடிய மொட்டை கோபுரத்துக்கிட்ட தான் எடுத்திருப்பாங்க. பாளையத்தம்மன் படத்தில் ஆடி வந்தேன் ஆடி வந்தேன் அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு வரும். அந்த பாட்டில் வந்து மீனா கரகம் எடுத்துக்கிட்டு ஆடுற மாதிரியான காட்சிகள் வரும். அந்த காட்சிகள் எல்லாமே இந்த கள்ளழகர் கோவிலில் இருக்கக்கூடிய இந்த கோபுரத்துக்கு முன்னாடி தான் எடுத்திருப்பாங்க.
பண்ணாரியில் சமயபுரத்தில்
இந்த பாளையத்தம்மன் படத்தில் வரக்கூடிய ஆடி வந்தேன் ஆடி வந்தேன் அப்படின்ற பாட்டில் வந்து அந்த பாம்பெல்லாம் நிறையா பாம்பு வர மாதிரி சிஜி ஒர்க்லாம் பண்ணியிருப்பாங்க. அந்த காட்சிகள் வரும்போதும் இந்த கள்ளழகர் கோவிலுடைய கோபுரத்தை நல்லாவே காட்டியிருப்பாங்க. கரண், ரோஜா, தேவயானி, விவேக் இவங்க எல்லாரும் சேர்ந்து நடிச்சிருக்கக்கூடிய படம் தான் கோட்டை மாரியம்மன். இந்த கோட்டை மாரியம்மன் படத்தில் வரக்கூடிய ஸ்ரீரங்கநாதனுக்கு தங்கச்சி அம்மா அப்படின்ற பாடலில் ஒரு சில காட்சிகளில் வந்து இந்த க கள்ளழகர் கோவிலை நல்லாவே காட்டியிருப்பாங்க.
ஸ்ரீரங்கநாதருக்கு.
இந்த கோட்டை மாரியம்மன் படத்தில் வரக்கூடிய சர்ப சர்பமாய் அப்படின்ற பாடலில் தேவயானி டான்ஸ் ஆடுறப்ப ஒரு சில காட்சிகளில் வந்து இந்த கள்ளழகர் கோவிலை கோபுரத்தை நல்லாவே காட்டியிருப்பாங்க. இந்த கோட்டை மாரியம்மன் படத்தில் ரோஜாவும் அம்மனும் வந்து தாயம் விளாண்டுட்டு இருப்பாங்க. அப்போ வந்து ரெண்டு பேரும் மாறி மாறி பேசிக்கிற காட்சிகள் வந்து இந்த கள்ளழகர் கோவிலில் தான் எடுத்திருப்பாங்க. இந்த கோட்டை மாரியம்மன் படத்தில் வரக்கூடிய முரண்டு பிடிக்காத முண்டகக்கண்ணி அம்மா அப்படின்ற பாடலில் ஒரு சில காட்சிகளில் இந்த இடத்துல தான் வந்து சிலையெல்லாம் வச்சு பாட்டு பாடுற மாதிரியான காட்சிகள் வச்சுருப்பாங்க. அது எல்லாமே இந்த அழகர் கோவிலில் இருக்கக்கூடிய மொட்டை கோபுரத்தில் தான் எடுத்திருப்பாங்க.
ஆக்கி வச்ச சோத்த நீ மூக்கு முட்டை புடிச்ச.
மதுரை கள்ளழகர் கோவிலில் என்னென்ன அம்மன் படங்கள்லாம் எடுத்தாங்க அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். இதே மாதிரி மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா.